அண்ணா, ப்ரௌனி பால்ஸும் சூப்பராக இருக்குண்ணா. அக்கா கையில் என்னமோ மேஜிக் இருக்குது, செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் டைம் சேலரி வந்தோடனே கண்டிப்பாக திரும்பி ஆர்டர் பண்ணுறேன். Thank you so much.
நம்ம கிட்ட ப்ரௌனி வாங்குற நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ப்ரௌனி பால்ஸ் ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட ரிவ்யூஸ் தான் ஆட் பண்ணிருக்கேன். போன வாரம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரௌனி பால் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருந்தோம் ப்ரௌனி வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு. போன வாரம் நிறைய பேர் கொரியர் போட்டிருந்தோம். அதுல ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஹோம்மேட் சாக்லேட்டை காணோம், என்னத்தையும் ரவுண்டா உருண்டையா கொடுத்துருக்கீங்க, இதை யாரு கேட்டா நான் சாக்லேட்ல கேட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எங்க இந்த வாரம் ப்ரௌனி பால் ஆஃபர் தாங்க விட்டுருக்கோம், அதாங்க ஃப்ரீன்னு சொல்லியிருந்தேன், அதாங்க உங்களுக்கு கொடுத்துருந்தேன் அப்படின்னு. நோ நான் வந்து ஹோம்மேட் சாக்லேட் ஆஃபர் தான் பார்த்திருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகேங்க, அந்த லிங்க் அனுப்புங்க பாக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். 2 மாசத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோங்க. அந்த வீடியோ இப்பதான் உங்களுக்கு காட்டிருக்கும் போல் இருக்கு. சோ அதை பார்த்துட்டு ஹோம்மேட் சாக்லேட் தான் ஃப்ரீ நினைச்சுக்கிட்டாங்க. நான் சொன்னேன் சரி ஓகே விடுங்க, நீங்க பழைய வீடியோ பாத்திருக்கீங்க, நீங்க தெரியாம பேசுறீங்க, நான் தான் ப்ரௌனி பால் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டேன்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். எனக்கு ப்ரௌனி பால் வேணாம், சாக்லேட் அனுப்புங்க, எனக்கு சாக்லேட் தான் வேணும், கொரியர் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரே ராவடி பண்றாங்க. இதை நம்ம கொடுக்காம இருந்தா கூட அவங்க சொல்றதை நியாயம் ஏத்துக்கலாம். ப்ரௌனி பால் வேணா சாக்லேட் தான் வேணும்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. என்ன பண்றது? ஓகே, இந்த வீடியோ மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுங்க. ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். Okay bye.